வணக்கம். தமிழ்நாட்டில் அதிவேகமா வளர்ந்துட்டு வரும் இடங்களில் ஒன்றாக வடசென்னை உருவாகி உள்ளது. இது தொழில்துறை மையமாக இருந்ததாலும் தற்போது மெட்ரோ, ரியல் எஸ்டேட் மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் மையமாக மாறி வருகிறது. இந்த வீடியோவில் வடசென்னையின் முக்கிய மேம்பாட்டு திட்டங்களை பார்க்க போறோம். வடசென்னையின் முன்னேற்றத்திற்காக அரசு பல முக்கிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. சென்னை மெட்ரோ விரிவாக்கம், மாதவரம், பெரம்பூர் போன்ற இடங்கள் நகர மையத்துடன் இணைக்கப்படும். சென்னை துறைமுகம், மதுரவாயல் விரைவு சாலை, போக்குவரத்து நேரம் குறைந்து வர்த்தக வளர்ச்சி அதிகரிக்கும். எண்ணூர் துறைமுகம் தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். மேம்பட்ட கட்டமைப்பு திட்டங்களால் வடசென்னை முதலீட்டாளர்களுக்கான முக்கிய இடமா மாறியுள்ளது. தென் சென்னையை விட மலிவான வீடுகள், புதிய வணிக வளாகங்கள் உருவாக்கம், தொழில் வளர்ச்சி காரணமா வீடுகளுக்கான தேவை அதிகரிப்பு. வடசென்னையில் தொழில் வளர்ச்சி மிக வேகமா நடைபெற்று வருகிறது. டைடல் பார்க் விரிவாக்கம், புதிய ஸ்ரீ நிறுவனங்கள் வருகை தரும். மணலி மற்றும் எண்ணூர் தொழில் மண்டலங்கள் உற்பத்தி மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் வளர்ச்சி, பணியிட வாய்ப்புகள், ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும். வடசென்னை தொழில்துறையின் மையம். வடசென்னையில வசதிகள் அதிகரித்து வாழ்க்கைத்தரம் மேம்படுகிறது. புதிய பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள், மேம்பட்ட மருத்துவ வசதிகள், ஷாப்பிங் மால்கள், பொழுதுபோக்கு மையங்கள். வடசென்னை எதிர்காலத்துக்கான சிறந்த இடம். வடசென்னை வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. முதலீடுகளுக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் இது ஒரு சரியான நேரம். வடசென்னையின் எதிர்காலம் பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்ட் செய்யுங்கள். உங்க நண்பருடன் பகிருங்கள். மேலும் அப்டேட்டுகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்கள்.